நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மை செம்மையாக நடத்தும் கர்த்தர். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. நாம் உண்மையில்லாதவர்கள், நீதி நிறைந்த வாழ்வை முழுமையாக வாழ முடியாமல் இருக்கலாம். ஆனால் தாவீது போன்று, கர்த்தாவே உமது உண்மையின்படியும் உமது நீதியின்படியும் எனக்கு உத்தரவு அருளி செய்யும் என்று இன்று கேட்போம். கை கடிகாரம் சரியாக தன் வேலையை செய்யாவிட்டால் ஒன்று தாமதமாக சென்று அந்த நாள் முழுவதும் ஒரே பரபரப்பாகவோ டென்ஷனாக அது முடியலாம். நம் உடலுக்கும் மனதுக்கும் ஒரு கடிகாரம் இருக்கும் என்றால் அதை நாம் சரியான வகையில் கையாளும் போது தாமதமோ தவற விடுவதோ ஏற்படுவதில்லை. இன்று கர்த்தருக்கு பிரியமானதை செய்யும்படி ஒரு அலாரம் வைத்துக் கொள்வோம். நம் காலங்கள் அவர் கையில் உள்ளது. அவர் நல்ல ஆவியானவர் என்று தாவீது அவரை உயர்த்தினான். அவனை கர்த்தரும் உயர்த்தினார். தேவனை நம்மை கேட்க பண்ணவும் செவி கொடுக்க செய்யவும் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கும்படி அவரையே நேசித்து அவரிடம் அன்பு செலுத்த அதிகாலையிலே அவரை தேடுவோம். வறண்ட நிலம் மழைக்காக எதிர்நோக்கி இருப்பதைப் போல அவரது உதவிக்காக காத்திருப்போம். அவர் விரும்புகின்ற செம்மையான வழியில் நடத்தும்படி அவரது உண்மை அன்பை உணர்ந்து கொள்வோம். உணர்வுகளினால் முடிவுகளை எடுக்காமல் நம்மை உணர்த்துவிக்கும் உன்னதமான தேவனுடைய ஆவியானவர் உதவியோடு போதித்து நடத்தும்படி ஆளுகை செய்யும்படி அவரிடமாய் அனைத்தையும் அர்ப்பணிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீரே நல்ல தேவன். உம்முடைய நல்ல ஆவி எங்களை செம்மையான வழியில் நடத்துறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.